பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி இருபத்தி ரெண்டு. மனிதன் பாதி. இயற்கையும் சுதந்திரமும் எல்லா உயிர்கள்கிட்டையும் அழகை சேர்த்துடுதுன்னு சொல்லலாம். ஒரு பாதுகாப்பான அடிமைத்தனத்தை விட ஆபத்தான சுதந்திரத்தை தான் மிருகங்கள்லாம் விரும்புது. சும்மா உனக்கு சுதந்திரம் கிடைக்க சுக்கா மிளகா சுதந்திரம் கிளியேன்னு பாரதிதாசன் பாடியிருப்பார். காடு ஒரு கலப்படமற்ற காற்றாலும் விழிப்புணர்வாலும் உயிர்களுக்கு மெருகு சேர்த்துருது. காட்டில் ஓடுற எலிகள் கிட்ட கூட ஒரு பளபளப்பு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படிதான் காட்டு கழுதைகளும். இதோட கம்பீரமான தோற்றமும் மினுமினுப்பும் குஜராத் அரசோட சுற்றுலா படங்களில் நம்ம வசீகரிக்கும். காட்டு கழுதைகளில் ரெண்டு பிரிவுகள் இருக்குது. இன்றைக்கி கூட குஜராத்தில் காட்டு கழுதைகள் அதிகமாக இருக்குது. உண்மையான காட்டுக்கழுதைகள் ஆப்பிரிக்காவை தவிர வேற எங்கும் இல்லை. அதனால் இவை இங்கு தான் தோன்றி இருக்கணும்னு சொல்லிட்டு கருதப்படுகிறது. எகிப்து நாட்டில் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பாறை ஓவியங்களில் கழுதைகளை பற்றிய சித்திரங்கள்லாம் இருக்குது. நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இது அதிக அளவில் மினார்களில் ஓவியமாக வரைஞ்சாங்க. இங்கேருந்து இது தென்மேற்கு ஆசியாவில் பரவ ஆரம்பிச்சுது. ஐரோப்பாவோட வெப்பநிலை இதுக்கு சரிப்பட்டு வராதால இங்கே அதிகமாக அது பெருகலை. ஆனால் குதிரைகளுக்கு இவை ஏற்ற இடங்களாக இருந்துச்சு. குதிரைகள் கிழக்கு ஐரோப்பாவில், குறிப்பாக உக்ரைனில் அஞ்சாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே பழக்கப்படுத்தப்பட்டு விட்டது. மேற்கு ஐரோப்பாவில் இதற்கு தொடர்பில்லாமல் இது பழக்கப்படுத்தப்பட்டு விட்டது. அங்கேருந்து ரஷ்யா, மேற்கு ஆசியா போன்ற நாடுகளுக்கு இது பரவுச்சு. அப்புறம் கிரேக்க நாட்டிலையும் அதிக அளவில் புழக்கத்துக்கு வந்தது. முதல்ல கழுதிகளும் குதிரைகளும் நம்ம நினைக்கிறது மாதிரியெல்லாம் பாரம் சுமத்துறதுக்காகலாம் வளர்க்கப்படலை. முதல்ல இது புரத சத்தின் தேவைக்காக தான் மனுஷன் இதை வளர்த்தான். அப்புறம்தான் இதை பயணத்திற்கும் பாரம் சுமத்துறதுக்கும் பயன்படுத்த முடியுன்றது அவனுக்கு புரிஞ்சுது. அமெரிக்காவில் முற்றும் மறைந்திருந்த கழுதை இனங்களை அங்கு சாகச கடற்பயணம் போனவங்க தான் மறுபடியும் கொண்டு வந்தா சேர்த்தாங்க. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் சில கழுதைகளை இங்கே எடுத்துகிட்டு போனார். ஜார்ஜ் வாஷிங்டன் பெரிய உருவ கழுதைகளை அந்நாட்டிற்கு இறக்குமதி செய்து அதை உபயோகப்படுத்தி தரமான கோவேறு கழுதையை தயார் செய்ய ஸ்பெயின், பிரான்ஸ் நாடுகள்லேருந்து கொண்டு வந்தார். அங்கு சுரங்க பணிகளுக்கு பயன்பட்ட போது தான் கழுதைகள் பிரபலமாக இருந்துச்சு. சுரங்கங்களில் இது பயன்படுத்துவது குறைந்த பிறகு காட்டு பகுதிகளை அனாதையாயிடுச்சு. ஆனால் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கழுதைகள் உழைப்பு விலங்குகளாக இல்லாமல் செல்லப்பிராணிகளாக அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் வளர்க்கப்பட்டுச்சு. குட்டை கழுதைகள் செல்லப்பிராணிகளாக பெரிதும் விரும்பப்பட்டுச்சு. ராபர்ட் கிரீன் இதை அமெரிக்காவுக்கு இறக்குமதி செஞ்சார். இதோட உயரம் மூணு அடி தான். இன்னைக்கு நம்ம ஊரில் கூட கழுதைகள் அதிகம் காணப்படுது. நிறைய இருசக்கர வாகனங்கள் வந்தப்போ துணிகளை சுமக்கிறதுக்கு கழுதைகள் தேவையில்லை அப்படின்ற நிலைமை வந்துச்சு. கழுதைகளை பற்றிய கர்ணவழி கதைகளும் சுவாரஸ்யமானவ. கழுதைகளோட குரல் நம்மோட திரைப்படங்களில் பரிகாசத்துக்குரிய பொருளாக இருக்குது. அதோட குரல் எப்படி வந்ததுன்றதுக்கு ஒரு கதை இருக்குது. எகிப்தில் பல ஆண்டுகள் இருந்த பிறகு நாசரேத்துக்கு செல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் தந்தை ஜோசப் ஒரு சாலையின் ஓரம் தங்கினாராம்.
அந்த இரவு தொலை தூரத்துல சிப்பாய்கள் வரதை அவங்க சுமந்து வந்த கழுதை குதிரையின் கணைப்பொலி மூலம் அறிஞ்சுதான். உடனே அது அவங்க இயேசுவை கொல்லதான் வர்றாங்கன்றதை உணர்ந்து கத்த ஆரம்பிச்சுது. அதோட குரல் ரொம்ப சன்னமா இருந்ததால தூங்கிக்கிட்டு இருந்தவங்க எழுந்துக்கல. அப்போ ஒரு தெய்வீக ஆற்றல் அது சத்தமா கத்தும்படி சக்தியை வந்து கொடுத்துச்சான். அதுல இருந்து தான் கழுதை இன்றிருப்பதை போல கத்துவதா கருதப்படுது. கழுதை இயேசுவை ஜெருசலத்துக்கு சுமந்து சென்றதாகவும் அவரை சிலுவையில் அறைந்த காட்சியை பார்த்து அது காண சகிக்காம முகப்பை திருப்பி கொண்டு நின்றதாகவும் அந்த சிலுவை நிழல் அதன் பின்புறம் விழுந்ததாகவும் சொல்லுவாங்க. கிரேக்க கதையில கழுதைகளை பற்றி சில குறிப்புகள் இருக்கு. மைதாஸ் என்ற அரசன் அப்பல்லோ தேவதைக்கும் பான் தேவதைக்கும் இடையே நடந்த இசை போட்டிக்கு நடுவராக இருக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுச்சு. தேவதைக்குள்ள போட்டி ஏற்பட்டா மனிதன் எப்படி நடுவராக இருக்க முடியும்? அவரும் சிரமப்பட்டு இப்பணியை செஞ்சாரு. ரொம்ப சிரமப்பட்டு பாடியவர் பான்னு தீர்ப்பளித்த அவர் மீது கோபப்பட்ட அப்பல்லோ அவரோட காதுகளை கழுதை காதுகளா மாற்றிட்டாராம். இஸ்லாத்தை பொறுத்தவரை கழுதை ஒரு கெட்ட சகுனம். மனிதனோட தொழுகை செய்யும் பொழுது நாயோ கழுதியோ அந்த வழியா வந்தா அவங்க தொழுகை வியர்த்தமாகிவிடும். கழுதைகள் கத்தும் பொழுது அல்லாவிடம் சரணடை. ஏன்னா கழுதை கத்துவது சாத்தானுடைய குரல்ன்றது இவங்களோட கருத்து. ஓநாய்கள்ல இருந்து வளர்ப்பு மிருகமா ஆக்கப்பட்டவை தான் நாய்கள். நரிகள்ல இருந்து நாய்கள் தோன்றியதா ரஷ்ய விஞ்ஞானி பெல்லை குறிப்பிடுகிறார். நரிகளை அவ்வளவு எளிதில் அடக்கிட முடியாது. அதனாலதான் எந்த சர்க்கஸ்ல நரியை வச்சு விளையாட்டு காண்பிப்பதை நம்ம பார்க்க முடியாது. மாணிக்க வாசகர் நரிய பரியா மாற்றியது அதை வச்சுதான்றோம் வாரியார் தன்னோட உபன்யாசத்துல குறிப்பிடுவாரு. இந்த மிருகங்கள் எல்லாம் பெரும்பாலும் தொடக்கத்துல பெண்களின் மூலமா தான் வளர்ப்பு மிருகங்களாக்கப்பட்டது. பெண்களோட கைகளுக்கு ஒரு தெய்வீக சக்தி இருக்கு. அவை முரட்டு குணங்கள் உடையவைகளையும் மிருதுவாக்கி மிளிர வைக்கும் ஆற்றல் பெற்றவை. மனிதனும் ஓநாய்களும் உணவுக்காக போட்டி போட்டு வேட்டையாடினாங்க. அந்த நேரத்துல ஓநாய் குட்டிகளை எடுத்து பழக்கி தங்களுக்கு சாதகமா மனுஷன் பயன்படுத்தினான். நாளடைவுல அது நாயா உருமாற்றம் அடைஞ்சது. முரட்டு ஓநாயிலிருந்து முசு முசுன்ற முடியோட பாமரேனிய நாய் தோன்றி இருக்க முடியுமா என்பது இன்னைக்கு நினைச்சா கூட ஆச்சரியமா இருக்கு. தனக்கு விருப்பமான தன்மைகள் இவங்க புதிய வழித்தோன்றல உண்டாக்கி கொள்ள முடிஞ்சது. உதாரணமா பெரிய குதிரை தேவைப்பட்டப்போ தங்களிடம் இருக்கின்ற பெரிய ஆண் குதிரையையும் பெரிய பெண் குதிரையும் சேர்த்து புதிய குட்டிகளை உருவாக்குனாங்க. இதை தொடர்ந்து செஞ்சு ஆரம்பத்துல சிறியதா இருந்த குதிரையை பெரிதாக்க முடிஞ்சது. நூற்று நாற்பத்தி எட்டு விலங்குகளை முயற்சி செய்து பதினான்கை மட்டும் வளர்ப்பு மிருகங்களா வெற்றிகரமா மனுஷனால ஆக்க ஆக்க முடிஞ்சுது. சைபீரியால இருந்து குடிபெயர்ந்தவங்க ஃபெர்ரின் ஜலசந்தி வழியா தங்கள் நாய்களை எடுத்துட்டு பல்வேறு இடங்களுக்கு போனாங்க. அவங்க ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே வட அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தாங்க. அவங்களோட பாரத்தை இழுத்து போறதுக்கு குதிரைகள் வரும் வர நாய்கள் தான் பயன்படுத்தப்பட்டது. பதினஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நாய்கள் வளர்க்கும் மிருகமாக்கப்பட்டதற்கான தொல்லியல் ஆதாரம்லாம் இருக்கு. ஆயிரத்தி எட்நூறு ஆண்டு வரை நாய்களை தரப்படுத்தும் முயற்சி ஐரோப்பால நடக்கல. இதை கால்நடைகளையும் செம்மறியாடுகளையும் பாதுகாப்பதற்கும் காவலுக்கு மாத்திரமே பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் தேர்ந்தெடுத்த ரகங்களை பயன்படுத்தி ஜெர்மன் ஷெப்பர்டு என்ற ரகம் உருவாக்கப்பட்டது. டாபர்மேன் என்ற ரகம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல லூயி டாபர்மேன் அப்படின்றவரால் உருவாக்கப்பட்டது. இவர் வரி வசூலிப்பவராக பணிபுரிஞ்சு வந்தார். இவர் வரி வசூலிக்க செல்லும் பொழுது ரவுடிகள் நிறைந்த இடங்களுக்கு பயணம் செய்ய வசதியா பலம், விசுவாசம், அறிவு, ஆக்ரோஷம் ஆகியவற்றை ஒட்டு மொத்தமாக கொண்ட ஒரு ரகத்தை உருவாக்குனாரு.
அவர் இறந்த பிறகுதான் அவரோட நினைவா அதை டாபர்மேன் ஃபின்ஷர்னு அழைச்சாங்க. சில நாட்களையே ஃபின்ஷர் என்ற பெயர் உதிர்ந்து போய் இன்னைக்கு இருக்கும் பெயர் நிலைச்சிருச்சு. தன்னோட வாலையே பிடித்து கொள்ளும் இயல்பு இதற்கு இருக்கிறது என்றதால அதன் வாலை கத்தரித்து விடுவாங்க. அதனால அது எஜமானர்களை பார்த்து கூட வாலாட்ட முடியாது. ஆப்கன் வேட்டை நாய்கள் பிரசித்தி பெற்றவை. இவ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இங்கிலாந்துக்கு கொண்டு வரப்பட்டது. பதிமூணு விதமான ரகங்கள்ல இது ஆப்கானிஸ்தான்ல இருக்குது. இந்தியால இருந்து அந்த ரகங்களை இராணுவ வீரர்கள் இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போனாங்க. இன்று இங்கிலாந்துல ரொம்ப நேசிக்கப்படுற ரகமா இது இருக்கு. இந்திய மாஸ்திப் ரகங்கள் காவலுக்கு கெட்டிக்கார நாய்கள். பாரசீக இராணுவம் இதை தங்கள் படை முகாம்களை சுற்றி பாதுகாக்க பயன்படுத்தினாங்க. செர்சஸ் மன்னர் பாரசீகத்திற்கு போனப்போ இதை கண்டு வியந்து எடுத்து வந்த கிரேக்கத்துக்கு அறிமுகப்படுத்தினாரு. ஆரம்பத்துல வேட்டை நாயலா இருந்த இவை பின்னர் காவல் நாயலா மாறுச்சு. நாய்கள்லேயே அழகானதா கருதப்படுவது பீக்கிள்ன்ற ரகம். இது கிரேக்க நாட்டிற்கு சொந்தமானது. அப்புறம் அங்கிருந்து இது ரோமாபுரிக்கு போச்சு. அங்கிருந்து இங்கிலாந்துக்கு ஏற்றுமதியான பாக்ஸர் என்ற ரகம் ஜெர்மனியில உருவாக்கப்பட்டது. தன் பின்னங்காலில் நின்று முன்னங்கால நீட்டி இது செய்யும் தோரணை பாக்ஸிங் செய்யறது போல இருந்ததால இது பெயர் வந்தது. டால்மேஷன்ற நாய் யுகோஸ்லோவியால தோன்றியதா சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கும் நாய்கள்லேயே உயரமான ரகம் கிரேட் டேன்றது தான். இது ஜெர்மனியில தோன்றியதோ டென்மார்க்கில் தோன்றியதோன்னு இன்னமும் சர்ச்சை இருக்கு. நூற்றி ஏழு சென்டிமீட்டர் வரை இது வளரும். பின்னங்காலில் நின்னா ஏழு அடி உயரத்தை தொடுன்றது கிலோ எடை இருக்கும். எண்பது கிலோ இது எடை இருக்கும். எத்தனையோ இலக்கியங்கள்ல இந்த ரக நாய்கள் சாகச செயல்கள் இடம்பெற்றிருக்குது. நம்ம ஊர் தெற்கத்தி பகுதியை சார்ந்தது கன்னின்ற ரகம். அந்த காலத்துல திருமணமாகிற பொண்ணுக்கு கொடுக்குற வரதட்சணையில கன்னியும் ஒன்னா. அப்படிதான் அந்த பேர் வந்துச்சு. ஸ்காண்டினேவியாலேருந்து வந்தது பாமரேனியன்ற புசு புசு நாய். இன்னைக்கு விளம்பரங்கள்ல எல்லாம் அதிக காணப்படுற விலை உயர்ந்த நாய் பக். கிமு நானூறு வாக்கிலேயே இது சீனால பிரசித்தமா இருந்தது. இங்கிருந்து திபெத்துக்கு வந்துச்சு. புத்த துறவிகள் இதை பிரியமா வளர்த்தாங்க. இவங்க ஜப்பானுக்கு போனப்ப அந்த ரகம் பரவுச்சு. அங்கிருந்து கிழக்கிந்திய கம்பெனிகள் வியாபாரிகள் இதை இறக்குமதி கூட செஞ்சாங்க. இங்கிலாந்துக்கு போனப்ப அதோடு நாயும் பயணிச்சுதான். நெப்போலியன் திருமணம் செய்து கொண்ட ஜோசபின் அந்த செல்ல பிராணியா அதை வளர்த்தாங்களாம். ஆப்கன் வேட்டை நாய்களையும் இங்கிலாந்தின் இளங்கருப்பு வேட்டை நாய்களையும் கலந்த அகமது அலிகான் பகதூர் உருவாக்கிய நாய் தான் ராம்பூர் வேட்டை நாய்கள். விரைவாக ஓடுறதுல இது ரொம்ப தேர்ச்சி பெற்றது. இது வேட்டைக்கு ரொம்ப உபயோகமாக இருந்துச்சு. தமிழ்நாட்டுக்கு வந்த ராஜுக்கள் கொண்டு வந்தது தான் ராஜபாளையம் நாய். வலிமையிலையும் வேட்டையாடுறதுலையும் இத்தனை ரகங்களையும் விஞ்சக்கூடியது. அந்த காலத்தில் இன்னும் உயரமாக இருந்ததாகவும் இரண்டு ராஜபாளைய நாய்கள் ஒரு சிறுத்தை புலியையே கவ்வி இழுத்து வந்ததாகவும் ராஜபாளையத்துக்காரர்கள்லாம் சொல்லி பெருமைப்படுவாங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.